அனைவருக்கும் வணக்கம். எலுமின் விளிமின் குறிசார் முறை ஆயிராவது சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா திருப்பூர் தென்னமலை மார்க்கெட் விலை நிலவரங்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதனால் வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு முயற்சி என்ன பண்ணுறேன். இன்றைக்கி கோவக்கான்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவான்னு சொல்கிறாங்க. முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகுது தம்பி மேல் விலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி. பதினாறு பாஞ்சு கிலோ வரும். அறநூறுரூவா ஐயா சொல்கிறாங்க, அறநூறுவா சொல்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கொத்தவரங்காய். ஐயா வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இந்த கொத்தவரங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அப்படியே ஒரு பெரிய மூட்டையாக இருந்துச்சு, ஒரு சிப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐநூறுரூவா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் பக்கத்துலேயே இருக்குது. இந்த பீட்ரூட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க பீட்ரூட்டு. இந்த தக்காளி வந்து முப்பது கிலோ இருக்குது தம்பி, ஆயிரத்தி அறநூறுவான்னு சொன்னாங்க. முப்பது கிலோ தக்காளி ஆயிரத்தி அறநூறுவா. இந்த கொத்தவரங்கான்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ இருக்குது தம்பி, ஏழ்நூறுவா வரைக்கும் ரேட்டு போகுது அப்படின்னு ஐயா ஒரு ஐயா விற்றுட்டு இருந்தாங்க, சொன்னாங்க. ஏழ்நூறுவா வரைக்கும் போகுது தம்பின்னாங்க. இந்த முருங்கைக்காங்கிறது வந்து ஒரு ஐயா விற்றுட்டு தான் இருந்தாங்க. இதுலேயும் இந்த ஐயா வந்து எவ்வளோ ஐயான்னு கேட்டதுக்கு நூற்றம்பது ரூபா தம்பி இந்த கட்டு வேணா எடுத்துக்க அப்படின்னாங்க. எப்போ பேப்பர் பேப்பரில் வந்து வந்திருக்கியான்னு கேட்டாங்க. ஐயா இல்லையா, நான் யூடியூப்யான்னு சொன்னேன் ஐயாட்ட. இந்த சின்ன கட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வெங்காயம் விற்றுட்டு இருந்தாங்க. அண்ணே என்னண்ணே வெங்க இங்கே ஏன்னா எவ்வளோ நாள் வரலன்னு கேட்டாங்க அண்ணன். அண்ணே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம காய் வரத்து முடிய போகுது தம்பி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் காய் தான் வரும், அது இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் ஆயிரம் ரூபா வரும்னு அண்ணே சொன்னாங்க.
சரி, thanks. இதெல்லாம் எவ்வளோண்ணே?
அடுத்து நம்ம பார்க்குறோம்
இது ஏழுநூற்றம்பது ரூபா அண்ணே. சரி சரி. இது வந்து ஆயிரரூவா டாப் ஆயிரரூவா அண்ணே. சரி. இதுண்ணே அறநூறுவா அண்ணே. சரி. இது வந்து அண்ணே வந்து அறநூறுவா சொல்கிறாங்க. இது வந்து இரநூறுவா அண்ணே. சரி சரி. வந்துச்சாண்ணே, நன்றிண்ணே. அண்ணே சரிங்க அண்ணே. சரிங்க சரி.
அடுத்து பார்க்க போகிறது பீக்கங்காய். பீக்கங்காய் இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விலை போகுதான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இரநூறுவாலேருந்து மேல் விலை, நல்ல மேல் விலை வந்து இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க அண்ணே. பீக்கங்காய் ரொம்ப வந்துருந்துச்சு இன்றைக்கி மார்க்கெட்டில் தான் நினைக்கிறேன்.
அடுத்து பாவக்கான்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகுது நாங்கள் பாவக்காய். இது வந்து முள்ளங்கி வந்து நானூறுரூவாலேருந்து மேல் விலை தம்பி, நல்ல காய் நானூறுரூவா வரைக்கும் போகுது. அனைவருக்கும் நன்றி.